Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல எந்த பிசினஸை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட சேனல்ல நிறைய பெண் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கும் ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, அதே மாதிரி நல்ல வருமானம் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும், வித்தியாசமான ஒரு தொழிலாக இருந்தால் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வித்தியாசமான தொழில் ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் அப்படின்னா நிறையா இருக்கு. அதில் எதை சொல்றதுன்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிஸ்னஸை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி ப்ரமோட் பண்ணணும், எப்படி உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டும்தானான்னு கேட்டால் அது கிடையாது. ஏன்னா இது யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஹோம் பேஸ்டு வீட்லேயே இருந்துக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு வருமானத்துக்காண்டி ஏதாவது ஒரு தொழில் பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து உண்மையிலேயே ஒரு யூனிக்கான பிஸ்னஸாகவும் இருக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு தொழிலாகவும் இருக்கும். அதில் முதல் பிஸ்னஸாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாய் மேக்கிங் பிஸ்னஸ். நம்ம நிறைய கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு தேவையான பொம்மைகள் தயாரித்து வச்சிருக்கிறத நம்ம பார்ப்போம். அந்த பொம்மைகள் எல்லாமே ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியிலிருந்து தான் தயாரித்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். உண்மையிலேயே ஒரு சில பொருள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொம்மை கம்பெனி தயாரிக்கிற கம்பெனி ஒரு சிலது இருக்க தான் செய்யுது. ஆனால் எல்லா பொம்மைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கம்பெனியிலேருந்து வர போகிறது கிடையாது. ஏன்னா குடிசை தொழில் தனிப்பட்ட நபர்கள் 2-3 பேர் சேர்ந்து குடிசை தொழிலை பண்ணுற இந்த மாதிரி தயாரிக்கிற நிறைய இடங்கள்ல இருந்து தான் அந்த பொம்மைகள் எல்லாமே வருது. நமக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது நம்ம கம்பெனியிலிருந்து வருது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும் தான் இருப்போம். இந்த பிஸ்னஸை தான் நம்ம கையில் எடுக்க போகிறோம். ஹோம் பேஸ்டு பிஸ்னஸில் ஒரு யூனிக்கான ஒரு பிஸ்னஸ், நல்ல டிஃப்ரெண்டான ஒரு பிஸ்னஸ், நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ்னா இந்த பிஸ்னஸை நான் சொல்லுவேன். நமக்கு எல்லாருக்குமே ஒரு கற்பனை திறன் இருக்கும். அந்த கற்பனை திறனுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஒரு தீனி போடுற மாதிரி அமைஞ்சிருக்க ஒரு பிஸ்னஸ் தான் இது. நம்மளோட கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொம்மையை நம்ம உருவாக்கணும். அந்த பொம்மையை கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டிங்கில் கொடுக்கணும், அதை சேல் பண்ணணும். இதுதான் நம்மளோட வேலையே. நமக்கு எந்த அளவுக்கு வந்து கற்பனை திறன் இருக்கு, நம்மளோட டேலண்ட் என்னன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே நமக்கு நாமளே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ் தான் இது. நாம வந்து எந்த அளவுக்கு வெரைட்டியா எந்தெந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல வந்து நம்ம எந்த மாதிரியான பொம்மைகள் உருவாக்க முடியும் அப்படின்ட்டு நாமளே தெரிஞ்சிக்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு யூனிக்கான பிஸ்னஸ், நிறைய பேர் ட்ரை பண்ணாத ஒரு பிஸ்னஸ். இது வந்து எப்பவுமே நிலைச்சு நிற்கக்கூடிய பிஸ்னஸ். ஏன்னா பொம்மைகள் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு எப்பவுமே தேவைப்படும். அதனால இந்த பிஸ்னஸ் வந்து நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பிஸ்னஸ். அடுத்து ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா ரோப் மேக்கிங் பிஸ்னஸ். ரோப்புன்னா கயிறு தயாரிக்கிறது தான். நார்மலான ஒரு இதுதான். தேங்காய் நார்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா கயிறு தயாரிக்கலாம். அதுக்கப்புறம் சணல் கயிறும் தயாரிக்கலாம். இந்த மாதிரி கயிறுலேயே பல வெரைட்டிகள் இருக்குது. இந்த கயிறு தயாரிக்கிறது தான் இதுக்கான ரா மெட்டீரியல் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே கயிறை தயாரிக்கிறோம். இதை சேல் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்லை. நாம் வந்து ஒரு சில கடைகளை சூஸ் பண்ணுவோம். மளிகை கடையாக வேணா கூட வச்சுக்கலாம், இல்லை ஹார்ட்வேர் கடையாக கூட இருக்கட்டும். இந்த மாதிரி கடைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்பல்சரி கயிறும் விற்பாங்க. இது வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட யாரு கொண்டு போய் கொடுத்தாலும் வாங்குவாங்க. சில பேர் வந்து ரெகுலர் கஸ்டமர் மாதிரி, சில பேர் வந்து ரெகுலராக ஒரு வியாபாரி கிட்ட கூட வாங்குவாங்க. அந்த மாதிரி நம்ம ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நாமளும் ஸ்டாண்டர்டாக ஒரு சில கடைகளை சூஸ் பண்ணி அந்த கடைகளுக்கு டைரெக்டாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இது மூலியமாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல விதமான ஒரு பிஸ்னஸ், ஒரு யூனிக்கான பிஸ்னஸாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு குடிசை தொழில், அதாவது ஹோம் பேஸ்டான ஒரு அற்புதமான ஒரு பிஸ்னஸ் தான். அடுத்து மூணாவது பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா plastic bag manufacturing. Plastic bag அப்படின்னு சொன்னாவே நாம் வந்து நிறையா கடைகளில் பார்த்துருப்போம், மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாத்துலேயுமே பார்த்துருப்போம். அதுலலாம் பை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பொருள் கொண்டுட்டு போகிறதுக்கு பை காசு போட்டு தான் நம்ம வாங்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்லேயும் இருக்கும், அதே மாதிரி மக்கிற தன்மை இருக்கக்கூடிய பொருட்களால் செஞ்ச பைகளும் இருக்கும். இதில் நம்ம எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம். நமக்கு எந்த மெட்டீரியல் நம்ம வாங்குறோமோ அந்த மெட்டீரியலை வச்சு நாம் பையை உருவாக்குறோம். அந்த பையை வந்து ஹோல்சேல் கடையிலையோ இல்லை நார்மலான சின்ன சின்ன மளிகை கடையிலையோ இல்லை வார சந்தைகள் நிறையா இருக்குது. அந்த வார சந்தைகளை ஒரு சில குறிப்பிட்ட கடைகளை சூஸ் பண்ணி அந்த கடைகள்லையும் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அங்கே தான் இதனோட தேவைகள் அதிகமாகவே இருக்கும். இதனால் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான பிஸ்னஸ் தான். நிறைய பேர் பண்ணாமல் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் தான். ஒரு சிலர் மட்டுமே பண்ணக்கூடிய அதிக டிமாண்ட் இருக்கிற ஒரு நல்ல பிஸ்னஸ், ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் தான். அடுத்து நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் மேனுஃபேக்சரிங். ஸ்நாக்ஸ் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டாவே இதுக்கு எப்போவுமே ஸ்கோப் இருக்கும். நாம் வந்து என்னென்ன ஸ்நாக்ஸு நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல முடிவு பண்ணணும். ஒரு 4 ஐட்டம், 5 ஐட்டம் இல்லை ஒரு 10 வெரைட்டி, அதிகபட்சமாக வந்து ஒரு 5 வெரைட்டி வச்சாவே போதும்னு நினைக்கிறேன். ஒரு 5 வெரைட்டி நீங்கள் தயாரிக்கிறீங்க. அந்த 5 வெரைட்டியும் 10 ரூபா பாக்கெட்டு, 20 ரூபா பாக்கெட்டு, 50 ரூபா பாக்கெட்டு, இல்லை 1 கிலோ பாக்கெட்டு, இந்த மாதிரி பாக்கெட் வாரியாக நீங்கள் பிரிக்கிறீங்க. இதை வந்து மளிகை கடையிலையோ ஹோல்சேல்லையோ இந்த மாதிரி எங்கே வேணாலும் நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் வந்து இந்த பொருட்களை கொடுத்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆர்டர் எடுத்து தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பொருள் நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த மாதிரி தான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும். இதை விட்டு இரண்டாவது ஒரு மெத்தேடு இருக்குது, அதை நான் வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன். அடுத்து நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற ஒரு பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா கீ மேனுஃபேக்சரிங் தான். கீ மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது நெய் வந்து நம்ம வீட்டிலேயே சுத்தமான குடிசை தொழிலில் நம்ம தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிஸ்னஸ் தரக்கூடிய ஹை குவாலிட்டி பிஸ்னஸ் தான் இந்த நெய் பிஸ்னஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். அதே மாதிரி இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் பல கடைகளில் வந்து உங்களோட பொருளை கொடுத்து நீங்கள் செக் பண்ண வைக்கணும். செக் பண்ண வச்சுட்டு உங்களோட அந்த நெய்யோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வாங்கி, அப்படி இல்லையா நிறையா கடைகளில் கொடுக்காம உங்களோட வீட்டை சுற்றி இருக்கிற சில பேரை வந்து கஸ்டமராக மாற்றுங்க. நீங்கள் லோக்கல்லையே சேல் பண்ணுங்கள். அவங்க கிட்ட உங்களோட நெய்யை சேல் பண்ணி அதனோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த 5 பிஸ்னஸுமே ஹோம் பேஸ்டில் பண்ணக்கூடிய ஒரு யூனிக்கான பிஸ்னஸ் தான். இந்த 5 பிஸ்னஸுமே மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஹை டிமாண்ட் இருக்கிற பிஸ்னஸ் தான். இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்ல. ஏன்னா நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணினாலும் உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. அந்த யூடியூப் சேனல் மூலிமா நீங்கள் என்ன பொருள் மேனுஃபேக்சரிங் பண்ணாலும், அதாவது டாயாக இருக்கட்டும், ரோப்பாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் பேக்காக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இப்போ நான் கடைசியாக சொன்ன நெய்யாக கூட இருக்கட்டும், இந்த 5யுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த தயாரிப்பு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எல்லாத்தையுமே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்கள் வந்து என்ன உற்பத்தி பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் கொடுக்க போகிறீங்க, கஸ்டமருக்கு கொடுக்க போகிறீங்களா, இல்லை மளிகை கடையில் கொடுக்குறீங்களா, இல்லை எந்த மாதிரி நீங்கள் அதை வந்து சேல் பண்ணுறீங்க, உங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீட்பேக் எல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வெளிப்படையாகவே யூடியூப் சேனலில் பேசி உங்களோட தயாரிப்பு பொருள்களை நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் பிரபலப்படுத்துங்க. அது மூலிமா யூடியூப் சேனல்லையும் உங்கள் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு யூடியூப் மூலியமாகவும் பல கஸ்டமர்ஸ் வந்து உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் பிஸ்னஸையும் அதை வச்சு டெவலப் பண்ணலாம். இதில் 2 மெத்தட் இருக்குது. ஒன்று, யூடியூப் மூலியமாக உங்களோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக மக்கள்கிட்டயே கடைகள் மூலியமாக கொண்டு போய் சேர்க்கலாம். இப்படி 2 மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸை நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே டெவலப் பண்ண முடியும். எப்பவுமே நம்ம எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது எப்படி சேல் பண்ணணும் அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. முதல்ல ஆரம்பிங்க. ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கே பல ஐடியாக்கள் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி. அதனால் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் துணிஞ்சு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த வீடியோவில் சொன்ன இந்த 5 பிஸ்னஸ் பற்றி கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே தெரியப்படுத்துங்க. இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, நம்மளோட வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல யூனிக்கான பிஸ்னஸை பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இனி வர்ற வீடியோக்களில் ஒவ்வொன்றும் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.